வணக்கம் நண்பர்களே. ஆசிய கிண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்க போகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்திலே துபாய் மற்றும் அபுதாபி ஆகிய நகரங்களிலே இடம்பெற போகின்ற இந்த தொடர் எட்டு நாடுகள் பங்கு பெற்றிருந்ததாகவும் ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி வரையும் நீடிக்கப் போகிறது. இப்போது எட்டு அணிகளும் அறிவிக்கப்பட்டாயிற்று. மோதுகின்ற அணிகள் இரண்டு பிரிவுகளாக பிரிந்து மோதப் போகின்றன. இம்முறை அதிக வாய்ப்புடைய அணியாக இந்தியா கருதப்படுகின்ற வேளையில் இந்தியாவுக்கு நெருக்கமான போட்டியை இலங்கை, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் ஆகிய அணிகள் வழங்கும் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இப்போது ஐக்கிய அரபு அமீரகத்திலே நிலவுகின்ற அதி தீவிர வெப்பம் காரணமாக இந்த போட்டிகளை அரை மணித்தியாலம் பிற்போட்டு அநேகமான போட்டிகள், ஒரு போட்டியை தவிர மிச்ச எல்லா போட்டிகளும் இலங்கை இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டாயிற்று. எனவே எங்களுக்கெல்லாம் வசதியான நேரம், போட்டியை பார்த்து ரசிக்கலாம். இன்னும் ஐந்து மாதங்களில் இடம்பெற போகின்ற டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளுக்கு தயார்படுத்தும் விதமாக இம்முறை இந்த ஆசிய கிண்ண போட்டிகள் தங்களுடைய நாற்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாற்றிலே மூன்றாவது தடவையாக டுவெண்டி டுவெண்டி ஃபார்மட்டாக நடத்தப்பட போகின்றன. இதுவரைக்கும் இரண்டு தடவைகள் தான் இப்படி ஆசிய கிண்ண போட்டிகள் டுவெண்டி டுவெண்டி வடிவத்திலே நடத்தப்பட்டன. அதில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் தடவையாக இந்தியா சாம்பியனானது, இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டுல இலங்கை சாம்பியனானது, இப்போது மூன்றாவது தடவை. எனவே டுவெண்டி டுவெண்டி வடிவத்தை பொறுத்தவரையில் நடப்பு சாம்பியனாக இலங்கை டிஃபெண்டிங் சாம்பியன்ஸாக பெருமையோடு செல்கிறது. அந்த கர்வமும் நம்பிக்கையும் கொஞ்சம் அதிகமாக இலங்கை அணிக்கு இருக்கும் என்று ரசிகர்கள் நாங்கள் நம்புகிறோம். ஆனால் ஆசிய கிண்ணம் என்று எடுத்துக்கொண்டால் இந்தியா தான் நடப்பு சாம்பியன். இறுதியாக இடம்பெற்ற ஆசிய கிண்ண தொடரிலே அது ஐம்பது ஓவர்கள் கொண்ட போட்டியாக இடம்பெற்ற வேளையில் இந்தியா இலங்கை இறுதிப் போட்டியில் வீழ்த்தி சாம்பியனானது. எப்படி மறக்கும் இலங்கை ரசிகர்களுக்கு முக்கியமாக ஆசிய கிண்ணம் பற்றி இந்த விரிவாக அதன் வரலாறு, சுவாரஸ்யமான சில சம்பவங்கள் ஆகியவற்றை பேசலாம் என்று இந்த காணொலி. ஆசிய கிண்ணம் எதற்காக இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது என்று உங்களில் யாராவது கேட்டால், அப்படி கேட்பவர்கள் யாரும் இருக்க மாட்டீர்கள் என்று சொல்லி தெரியும். ஆனால் கேட்டால் ஒரு சில முக்கியமான விடயங்களை சொல்ல வேண்டியிருக்கும் இல்லையா? உலகத்திலே அதிகமான கிரிக்கெட் ரசிகர்கள் வாழுகின்ற ஒரு பிராந்தியம் ஆசியா. இந்தியா இருக்கவே இருக்கிறது மிகப்பெரிய சனத்தொகை கொண்ட ஒரு நாடாக. பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கையிலும் ஏராளமான ரசிகர்கள், கிரிக்கெட் ரசிகர்கள், மக்கள் ஆகியோர் வாழ்கின்றார்கள். இது தவிர ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலில் அங்கத்துவம் வகிக்கின்ற முப்பது நாடுகளில் சீனாவும் ஒன்றாக இருக்கிறது, இந்தோனேஷியாவும் ஒன்றாக இருக்கிறது. இப்படி இருக்கும்போது சனத்தொகைக்கு சொல்லவா வேண்டும்? இது மட்டுமல்லாமல் ஐசிசினால் நடத்தப்படுகின்ற கிண்ணங்கள் இரண்டு, ஐசிசியின் ஐம்பது ஓவர்கள் உலக கிண்ணம், அதுபோல் ஐசிசியின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணம். இந்த இரண்டுக்கு பிறகு அதிகமான அணிகள் பங்கு பெறுகின்ற, தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகின்ற ஒரே ஒரு தொடர் இது மட்டும்தான். பிராந்திய அணிகளுக்கு இடையிலான வேறு எந்த தொடர்களும், அதாவது கண்ட அணிகளுக்கு இடையிலான எந்த தொடர்களும் வேறு எந்த தொடரும் உலகத்திலே இடம்பெறுவதில்லை என்று அனைவருக்கும் தெரியும். சாம்பியன்ஸ் டிராஃபியை விட இந்த ஆசிய கிண்ண தொடர் அதிகமான தடவைகள் ஆடப்பட்டுகின்றது, அதிகமான அணிகள் பங்கு பெறுகின்றன. இம்முறை எட்டு அணிகள் பங்கு பெற்றிருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்னேன், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலில் அது முதல் தடவையாக உருவாக்கப்பட்டது ஏசியன் கிரிக்கெட் கான்ஃபரன்ஸ் என்று. புதுடில்லியில் அப்போது India, Pakistan, Ilangai, Bangladesh, Singapore, Malaysia ஆகிய நாடுகள் கூடியிருந்தன. அப்போது நேபாளம், ஆப்கானிஸ்தான் இந்த அணிகள் இல்லாவிட்டால் ஐக்கிய அரபு அமீரகம், மத்திய கிழக்கு நாடுகள் இவை அனைத்தும் பங்கு பெறவில்லை. எனவே இந்த நாடுகள் கூடி தங்களுக்கிடையில் ஆசியாவின் ஒற்றுமை ஒன்றை கொண்டு வர வேண்டும், ஆசியாவில் இடம்பெறுகின்ற கிரிக்கெட் போட்டிகளுக்கான ஒரு தனியான தனித்துவத்தை கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானம் எடுத்து அப்போது இந்தியா பாகிஸ்தான் ஏதோ ஒரு வகை தங்களுக்கிடையில் ஆசியாவின் ஒற்றுமை ஒன்றை கொண்டு வர வேண்டும், ஆசியாவில் இடம்பெறுகின்ற கிரிக்கெட் போட்டிகளுக்கான ஒரு தனியான தனித்துவத்தை கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானம் எடுத்து அப்போது இந்தியா பாகிஸ்தான் ஏதோ ஒரு வகையில் ஒற்றுமைப்பட்டிருந்தன. எனவே ஆசிய கிரிக்கெட் கான்ஃபரன்ஸ் என்று இது ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் தொன்னூற்று தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு பெயர் மாற்றப்பட்டது ஏசிய கிரிக்கெட் கவுன்சில் என்று. எனவே இப்போது இந்த ஏசிய கிரிக்கெட் கவுன்சிலில் முப்பது நாடுகள் அங்கத்துவம் வகிக்கின்றன. அந்த முப்பது நாடுகளில் பல நாடுகள் தகுதிகான் சுற்றில் ஆடும். மொத்தமாக இதுவரைக்கும் தகுதிகான் சுற்றிலே ஆடிய நாடுகளின் எண்ணிக்கை இருபத்தைந்து. ஐந்து நாடுகள் இதுவரைக்கும் தகுதிகான் சுற்று போட்டிகளுக்கு பங்கு பெறவில்லை. அவற்றிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட எட்டு நாடுகள் தான் இம்முறை ஆடுகின்றன, இரண்டு பிரிவுகளாக பிரிந்து. அந்த இரண்டு பிரிவுகள் பிரிவுகளின் அலசல்கள் ஆகியவற்றை நான் உங்களுக்கு அடுத்த காணொலியாகத்தான் கொண்டு வருவேன். அதிலே விரிவாக நாங்கள் ஒவ்வொரு அணிகளின் பலம் பலவீனம், இம்முறை ஃபேவரட்ஸ் வெற்றி பெறக்கூடிய அணி எது என்று சொல்லி சில விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலை பற்றி பேசும்போது ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை சொல்ல வேண்டும். முதலில் இப்போது ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக இருப்பவர் பாகிஸ்தானை சேர்ந்த மொஹிசின் நக்வி. இது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றப்படும். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முதல் இருந்தார் ஜெய்ஷா, இந்திய கிரிக்கெட் கவுன்சிலின் செயலாளராக இருந்தவர். அவர் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக இருந்தார். அதுக்கு பிறகு அவர் ஐசிசியின் தலைமை பொறுப்பை எடுக்க போக இலங்கையின் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் தலைவரான ஷமி செல்வாக்கு அந்த பதவியை வழங்கப்பட்டது. இப்போது மொஹிசின் நக்வி அந்த பதவியை ஏற்றிருக்கிறார். இதுக்கிடையில் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைமையகம் சில காலம் இலங்கையில் இருந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் தலைமையகம் அமைந்திருக்கின்ற எஸ்எஸ்சி மைதானத்தை ஒட்டிய மெய்ட்லண்ட் கிரசன்ட் பகுதியிலே உள்ள கட்டட தொகுதியிலே ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலுக்கு ஒரு தனியான அலுவலக தொகுதி ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை அங்கேதான் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் இயங்கி வந்திருந்தது. பிறகு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு துபாயிலே ஐசிசியின் தலைமையகத்தை ஒட்டியதாக அமைந்திருக்கின்ற ஒரு பெரிய கட்டட தொகுதியிலே இப்பொழுது ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தனியாக இயங்கி வருகிறது. உலகத்தில் ஐசிசிக்கு பிறகு மிக பெரும் தீர்மானமிக்க கிரிக்கெட் சக்தியாக அமைந்திருப்பது ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் என்று சொன்னால் மிக இல்லை. ஆனால் அதுக்கு மேலே மூன்று இருக்கின்றன. பிசிசிஐ, கிரிக்கெட் ஆஸ்திரேலியா, அதுபோல இங்கிலாந்து கிரிக்கெட் சபை. அதுக்கு பிறகுதான் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் வரும். ஆனால் இந்திய கிரிக்கெட் சபையும் இதுக்குள்ளே இருப்பதன் காரணமாக ஒரு சின்ன கெத்து, அதன் காரணமாகவே ஒரு சில விடயங்கள் தீர்மானிப்பதில் கொஞ்சம் இழுபறியும், பாகிஸ்தானை கொஞ்சம் பின்தள்ளி வைக்கின்ற நடவடிக்கைகளும் அண்மை காலமாக இருந்து வருவதாக ஒரு முணுமுணுப்பு இருந்து கொண்டிருக்கு. இந்த காணொலியில் இந்த காணொலி தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த காணொலியில் இதுவரைக்கும் ஆசிய கிரிக்கெட் போட்டிகளில் நடத்தப்பட்ட சாதனைகள், சாதனை படைத்த சில வீரர்கள், சுவாரஸ்யமான சம்பவங்கள் ஆகியவற்றை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன்.
எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கூடிய இந்த ஏசியன் கிரிக்கெட் கான்ஃபரன்ஸ் இந்த சபையானது ஒரு முடிவெடுத்தது, இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நாங்கள் ஆசிய கிரிக்கெட் போட்டி ஒன்றை நடத்தலாம் என்று. அப்போது டெஸ்ட் அந்தஸ்து பெற்ற நாடுகளாக இந்தியாவும் பாகிஸ்தானும் இருந்தன. இலங்கை அப்போது கடைக்குட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று தான் இலங்கைக்கு டெஸ்ட் அந்தஸ்து கிடைத்து முதல் போட்டியை இங்கிலாந்தோடு ஆடியது எண்பத்தி இரண்டாம் ஆண்டு. எனவே ஓராண்டு கூட பூர்த்தியாகி இருக்கவில்லை முழுமையாக. இலங்கையை சேர்த்துக் கொண்டு ஆடலாம் என்று சொல்லி தீர்மானித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதலாவது தொடர் முக்கோண தொடராக ஐக்கிய அரபு அமீரகம் ஷார்ஜாவிலே இடம்பெற்றது, ரோத்மன்ஸ் ஏசியா கப் என்று சொல்லி. அந்த போட்டியிலே எதிர்பார்த்தது போல இந்தியா சாம்பியனானது. ஆனால் யாரும் எதிர்பாராத மாதிரி இலங்கை இறுதிப் போட்டிக்கு வந்தது. பாகிஸ்தான் இரண்டு போட்டிகளிலும் தோல்வியுற்று நாடு திரும்பியது. எனவே இலங்கை தனக்கான தடத்தை முதலில் பதிக்க ஆரம்பித்தது ஆசிய கிரிக்கெட் போட்டியிலே தான், ஆசிய கிண்ணத்திலே தான். எனவே அதற்காக இலங்கை ரசிகர்களுக்கு இந்த ஆசிய கிண்ணம் மறக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையிலே நடப்பதாக முடிவெடுத்தது. ஆனால் அந்த வேளையில் தான் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஒரு சின்ன முறுகல். அது எதன் காரணமாக என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறு பருவகாலத்தில் இலங்கையில் இடம்பெற்ற ஒரு டெஸ்ட் தொடரின் போது இலங்கை நடுவர்கள் செய்த வேலைகள் இந்தியாவுக்கு பிடிக்கவில்லை. இதனால் கிரிக்கெட் ரீதியாக ஒரு ராஜதந்திர முறுகல் இருந்தது. இந்தியா இதனால் அந்த தொடரை புறக்கணித்தது. எனவே இலங்கை பாகிஸ்தான் ஆகிய நாடுகளோடு பங்களாதேஷுக்கு முதல் தடவையாக அழைப்பு கொடுத்திருந்தது. இலங்கையும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டியில் ஆடியது. இலங்கை சாம்பியன் ஆகியது. அது இலங்கையில் இடம்பெற்றது. ஒரு பெரிய ஒரு வரலாறாக அது அமைந்து போனது. இதற்கு பிறகு படிப்படியாக போட்டிகள், இதிலே இந்தியா ஒரு தடவை வராமல் விட்டது போல பாகிஸ்தான் தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றில் இந்தியாவில் இடம்பெற்ற ஆசிய கிண்ண போட்டியில் பங்கு பெற்றவில்லை, இரண்டு நாடுகளுக்கு இடையிலான அரசியல் வேறுபாடு காரணமாக. எனவே இதுவரைக்கும் இடம்பெற்ற பதினாறு ஆசிய கிண்ண தொடர்களில் இலங்கை அனைத்து தொடர்களிலும் ஆடியிருக்கிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் தலா பதினைந்து தொடர்களில் ஆடியிருக்கின்றன. பங்களாதேஷ் இதற்கு அடுத்தபடியாக அடுத்த அதிகமான தொடர்களில் ஆடியிருக்கிறது. அண்மை காலத்தில் ஆப்கானிஸ்தான் ஒரு பலம் பொருந்திய நாடாக உள்ளே வந்திருக்கிறது. இவை தவிர ஐக்கிய அரபு அமீரகம், ஹாங்காங், நேபாளம், ஒமான் போன்ற நாடுகளும் கடந்த காலங்களில் ஒவ்வொரு ஆசிய கிண்ண போட்டிகளில் பங்கெடுத்திருந்தன. கடந்த இரண்டு பருவகாலங்களில் ஆசிய கிண்ண போட்டிகள் தகுதிகான் சுற்றின் மூலமாக அணிகள் தெரிவு செய்யப்படக்கூடிய ஒரு போட்டித்தன்மை ஒன்றை உருவாக்கி இருக்கிறது. இம்முறை மிகப்பெரிய ஆசிய அணிகளில் ஒன்றாக வளர்ந்து வருகின்ற நேபாள அணிக்கு இடமில்லாமல் போயிருக்கிறது. அவ்வளவு தூரம் போட்டித்தன்மை அதிகரித்திருக்கிறது. இன்னும் இது அதிகரிக்கும். இந்த போட்டித்தன்மை அதிகரித்து கிரிக்கெட்டானது பூகோளமயமாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஐசிசியின் விருப்பத்தின்படி ஆசியா தான் அதுக்கான முதல் அடியை ஆரோக்கியமாக எடுத்து வைத்திருக்கிறது என்று பெருமையோடு சொல்லிக்கொள்ளலாம். ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் என்ற ஒரு அமைப்பு உருவாவதற்கான ஒரு முக்கியமான காரணம் உங்களுக்கு தெரியுமா? இது ஐசிசிக்கு போட்டியாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இன்னும் சுருக்கமாக, இல்லாவிட்டால் சரியான இலக்கை நோக்கி சொல்வதாக இருந்தால், ஐசிசியில் சர்வதேச கிரிக்கெட் பேரவையில் இங்கிலாந்தின் ஆதிக்கத்தை உடைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அப்போது இந்திய கிரிக்கெட் சபையின் தலைவராக இருந்தவர் என் கே பி சால்வே. அவரது எண்ணக்கரு, அவர் அந்த ஒத்துழைப்பை நாடியிருந்தார் உடனடியாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையிடமும் இலங்கை கிரிக்கெட் சபையிடமும். இலங்கை கிரிக்கெட் சபை அப்போதுதான் கடைக்குட்டி தவழ ஆரம்பித்திருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் டெஸ்ட் அந்தஸ்தை பெற்றுக்கொண்டு எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதலாவது டெஸ்ட் போட்டியில் ஆடி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அப்போது தன்னுடைய மூன்றாவது உலக கிண்ணத்தை ஆடியிருந்தது. ஆனால் அதற்கிடையில் ஒரு நாள் போட்டிகளில் இலங்கை அணிக்கு ஒரு தனியான பெயர் ஒன்று கிடைக்க ஆரம்பித்திருந்தது. இலங்கை அணியில் ஆடிய அப்போதைய நட்சத்திரங்கள் தங்களது பெயர்களை பதிக்க ஆரம்பித்திருந்தார்கள். குறிப்பாக நம்மவர் வினோதன் ஜோன் அந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு உலக கிண்ணத்தில் தன்னுடைய வேகம் மூலமாகவும் அசந்த் அடிமேல் தன்னுடைய வேகப்பந்து வீச்சு மூலமாகவும் ஏற்கனவே தடங்களை பதித்திருந்தார்கள். துடுப்பாட்ட வீரர்கள் ராய் டயஸ், திலீப் பெண்டிஸ், அர்ஜுன ரணதுங்க போன்றோரும் வெளிப்பட ஆரம்பித்திருந்தார்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இலங்கை கிரிக்கெட்டின் மூளைசாலியாக இருந்த ஒருவர் காமினி திசாநாயக்க. இலங்கை கிரிக்கெட்டின் தந்தை என்று சொல்லப்படுகின்ற ஒருவர். கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் அவர் ஒரு மிக பெரும் உந்து சக்தியாக இருந்தார். இலங்கை கிரிக்கெட் அந்தஸ்தை, டெஸ்ட் அந்தஸ்தை பெறுவதற்கும் அதைத் தொடர்ந்து இலங்கைக்கு பல்வேறு கிரிக்கெட் வசதிகள் கிடைப்பதற்கும் அவர் காரணமாக இருந்தார். அரசியல் ரீதியை பொறுத்தவரையில் அவர் எங்களுக்கு எப்போதும் எதிரான ஒருவர். அவர் தமிழ் பேசும் மக்களுக்கு எதிரான பல்வேறு செயற்பாடுகளை கொண்டு ஒருவர் என்ற விமர்சனம் அவருக்கு காலாகாலமாக எப்போதும் இருக்கும். ஆனால் சால்வேயும் காமினி திசாநாயக்கவும் சேர்ந்து செயற்பட்டு உருவாக்கிய இந்த அமைப்பு ஆசியாவை ஒரு பலம் பொருந்திய கிரிக்கெட் சக்தியாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டது. ஐசிசி இதற்கு ஆரம்பத்திலே கொஞ்சம் யோசித்து தான் இதற்கான அனுமதியை வழங்கியிருந்தது. ஆனால் கிரிக்கெட் பூகோளமயமாக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை என் கே பி சால்வே சரியான முறையில் ஐசிசியிடம் போட அதை ஐசிசி ஏற்றுக்கொண்டது. இதையடுத்து முதலாவது கிரிக்கெட் தொடர் ஆரம்பிக்கப்படுவதற்கான வித்து இடப்பட்டது இந்தியாவின் புதுடில்லியில் வைத்து. அப்போது ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலில் ஆறு நாடுகள், இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் இந்த மூன்றும் டெஸ்ட் விளையாடும் நாடுகள். அது தவிர பங்களாதேஷ், மலேசியா மற்றும் சிங்கப்பூர் இந்த ஆறு நாடுகள் சேர்ந்துதான் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலை ஆரம்பத்திலே ஸ்தாபிக்கின்றன. இது முதலாவதாக போட்டிகளை நடத்துவதற்கான ஒரு ஆயத்தமும் அதுபோல தங்களுக்கிடையில் கிரிக்கெட் வளங்களை பகிர்ந்து கொள்வது என்ற ஒரு விடயத்தையும் ஆரம்ப நோக்காக கொண்டு செயற்பட ஆரம்பித்தன. முதலாவது ஆசிய கிண்ண போட்டி எங்கே நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்ட வேளையில் மத்திய கிழக்கிலும் இந்த கிரிக்கெட்டை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணக்கரு அப்போதே முன்வைக்கப்பட்டது. இந்தியா, இலங்கை மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளும் இந்த மூன்று நாடுகளையும் சேர்ந்த பல்வேறுபட்ட தொழிலாளர்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் பணியாற்றுவதும் அதுபோல ஷெய்க்குகளுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள் மிக குறைவாக இருந்ததன் காரணமாக கிரிக்கெட் அங்கு இலகுவாக தீப்பற்றுவது போல பற்றிக்கொள்ளும் என்ற ஒரு எண்ணக்கரு முன்வைக்கப்பட்டதை அடுத்து வெற்றிகரமான முதலாவது தொடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ராத்மன்ஸ் ஏசியா கிண்ணம் என்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஆனால் மூன்று நாடுகள் தான் ஆடுவது என்று முடிவெடுக்கப்பட்டது. இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான். இந்தியா முறை சாம்பியனானது, இலங்கை இரண்டாம் இடத்தை எடுத்துக்கொண்டது, பாகிஸ்தான் எந்த ஒரு வெற்றியும் இல்லாமல் திரும்பியிருந்தது. ஆனால் வெற்றிகரமான ஒரு தொடர். எனவே இது லாபம் ஈட்டுவதாகவும் அதே வேளையிலே கிரிக்கெட்டின் ஒற்றுமையை கொண்டு வருவதாகவும் விளம்பரதாரர்களின் கவனத்தை ஈர்ப்பதாகவும் அமையும் என்று தீர்மானிக்கப்பட்டதை அடுத்து ஒவ்வொரு இரண்டு வருடமும் இந்த ஆசிய கிண்ண போட்டிகளை நடத்துவது என்று தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதில் முக்கியமாக இது ஒவ்வொரு நாடுகளில் நடத்தப்படும் என்பது முடிவெடுக்கப்பட்ட ஒன்று.